விடமாட்டார். தமிழக அரசு, தமிழக அரசு அமல்படுத்து, அமல்படுத்து, அகவலை படையை அமல்படுத்து. திருடாதே, திருடாதே, பொதுமக்களின் வரிப்பணத்தை திருடாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, துணை போகாதே, துணை போகாதே, தனியார்களுக்கு கொள்ளை லாபத்திற்கு துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, தனியார் தொழிலாளர் நடவடிக்கை துணை போகாதே. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். நடிகர் காட்டிய போதும், குண்டு குலைத்த போதும் அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். வஞ்சிக்காதே, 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 தொழிலாளர் வஞ்சிக்காதே. குறைகிறதா, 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 குறைகிறதா? தொழிலாளர் விலைவாசி குறைகிறதா? கேட்கிறதா, கேட்கிறதா? தமிழக அரசு, தமிழக அரசு கேட்கிறதா?
அழைப்பு, அதாவது பொதுமக்கள் உயிரோடு வந்து தொழிலாளர்கள் வேணும்னே இது பண்றாங்க, பொதுமக்கள் உயிருக்கு குந்தகம் ஏற்படுத்துறாங்க. ஏன்னா காவல்துறையோ அரசு அதிகாரிகளோ ஆம்புலன்ஸோட கோளாறுகளோட வீடியோவோட நாங்கள் கொண்டு போய் கொடுத்தோம். டிஎன்ஹெச்எஸ்பியில் என்ன சொல்றாங்கன்னா, ஃபண்டு வர்றது கொஞ்சம் டிலே ஆகுது, நிர்வாகம் சொல்றதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேளுங்க. ஏன்னா நாங்கள் வண்டியை நிறுத்தி ஒரு இதில் இருக்கிற கோளாறுகளை வெளிப்படுத்துறதை விட சமரசம் பண்ணிக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வேலை பார்த்து மக்களோட உயிரை காப்பாற்ற வேண்டியிருக்கு. ஏன்னா இன்னைக்கு பொது சுகாதாரத்துறையில பொது சுகாதாரம் எவ்வளவு தூரம் சீரழிஞ்சிருக்குன்னு என்னை விட உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். இன்னைக்கு ஓடிட்டு இருக்கிற ஆம்புலன்ஸ்கள் எல்லாமே மருத்துவமனை டு மருத்துவமனை தான் அதிகம் ஓடுது. இப்போ இந்த ஆம்புலன்ஸ் இல்லைன்னா அந்த நாங்கள் நிறுத்தினோம்னா இப்படி அரைகுறை சேவையும் மக்களுக்கு முழுமையாக கிடைக்காதுங்கிறதுனால பொதுமக்கள் கிட்ட நாங்கள் இதை எடுத்து சொல்லி துண்டறிக்கை போட்டு உங்களை மாதிரி ஊடகங்கள் நேர்மையோட செய்தியை வெளியிடுற ஊடகங்கள் மூலமாகவும் இந்த தகவலை கொண்டு போய் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஆம்புலன்ஸை சரி பண்ணிட்டு இருக்கோம். முழுமையாக சரி பண்றதுக்கு வந்து அரசு தான் இதை முடிய கவனம் செலுத்தணும். நன்றி.